ஐரோப்பாவில் போர் அச்சுறுத்தல் தீவிரமடைந்து வரும் நிலையில் ஜெர்மனியில் மட்டுமின்றி பிரான்சிலும் பாதுகாப்பு மற்றும் சுகாதார திட்டங்களில் மாற்றங்கள் நடைபெற்று வருகின்றன. பிரபல பிரெஞ்சு ஊடகம் ஒன்று வெளியிட்ட தகவலின் அடிப்படையில் பிராந்திய சுகாதார நிறுவனங்களின் ஒரு பெரிய ஈடுபாடு ஏற்படலாம் என்ற நோக்கத்தில் சுகாதார அமைச்சு சில முக்கிய அறிவுறுத்தல்களை அனுப்பியுள்ளது. இந்த ஆவணங்கள் ஒரு அதிக தீவிர நிலைமையை, பொதுவாக போர் சூழ்நிலையை எதிர்பார்த்து தயாராக இருக்குமாறு தெரிவிக்கின்றன. அதற்கமைய ஆயிரக்கணக்கான காயமடைந்த வீரர்களை எதிர்கொள்வதற்காக மருத்துவமனைகள் தயார் நிலையில் வைக்க பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. இடத்தின் தேர்வு முக்கியமானதாக கருதப்படுகிறது. உதாரணமாக போக்குவரத்து தங்களுக்குள்ள அருகே அமைந்த மருத்துவ மையங்கள் அவசியமாகின்றன. இந்நிலையில் சுகாதார மற்றும் தொழிலாளர் துறை அமைச்சர் இந்த நடவடிக்கைகள் போர் சார்ந்தவை அல்ல என்று மறுத்தாலும் மூலோபாய ஆயத்தம், தொற்று நோய்கள் மற்றும் பொதுவான நெருக்கடி மேலாண்மை திட்டங்களில் இது ஒரு பகுதியாகும் என தெரிவித்தார். நாடு எதிர்பார்க்கும் அணுகுமுறைகள் மிகவும் இயல்பானவை. இது மத்திய நிர்வாகத்தின் பொறுப்பு என அவர் கூறியுள்ளார். அதே நேரத்தில் அரசாங்கத்தின் நெருக்கடி ஏற்பட்டால் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் கையேடும் தயார் செய்யப்பட்டுள்ளது. இந்த யுத்தம் இலையுதிர் காலத்தில் பிரசாரத்திற்குள் வரலாம் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இதில் ஒரு பகுதிக்கு போர் தொடர்பான செயல் திட்டங்கள் ஒதுக்கப்படும் எனவும் தகவல் வெளியாகியுள்ளன. இந்த நடவடிக்கைகள் அனைத்தும் உக்ரைனில் தொடரும் ரஷ்ய போர் மற்றும் ஐரோப்பிய பாதுகாப்பின் மீது நீடிக்கும் புவிசார் அழுத்தங்களை எதிர்கொள்வதற்கான முன்னெச்சரிக்கையாக பார்க்கப்படுகின்றன.